அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உங்கள்கிட்ட ஒரு அற்புதமான செய்தியை கொண்டு வந்திருக்கேன். என்ன அற்புதமான செய்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இப்படி நம்ம வட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய என் நெஞ்சுக்கு நெருக்கமான நிறைய சொந்தங்கள் அடிக்கடி நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, எங்கள் ஏரியாவில் நீங்கள் எப்போ இந்த நீங்கள் சொல்லக்கூடிய இந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்தை குறித்ததான விழிப்புணர்வு வகுப்பு எடுக்க போகிறீங்க அப்படின்னு கேட்ட வண்ணமாக இருந்தீங்க. நிறைய பேர், அதுலேயும் குறிப்பாக தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் ஏரியாவிலேருந்து அதிகமாக நிறைய பேர் கேட்ட வண்ணம் இருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமான அற்புதமான ஒரு அரிய வாய்ப்பு வந்திருக்கு. என்னைக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகிற 23.02.2025 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தருமபுரியில் மாபெரும் தகவல் பெறும் உரிமை சட்ட பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்கிறது. உறவுகள் எல்லோரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்கள் எல்லோரையும் அன்போடு அழைக்கிறோம். எத்தனை மணிக்கு இது துவங்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலை 9:30க்கு இந்த வகுப்பு துவங்கி சாயங்காலம் 4 மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடைபெறும். மதிய இடையில உணவு அவங்களே கொடுத்துருவாங்க, அதனால் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வகுப்பை நடத்துவதற்கு யார் வரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நெஞ்சுக்கு நெருக்கமான நண்புக்கினிய சகோதரர், மதுரை மாவட்டம் கண்டெடுத்த மக்கள் விழிப்புணர்வு அறக்கட்டளை நிறுவனர், RTI புஸ்தக எழுத்தாளர், RTI பயிற்சி வகுப்பு தமிழகமெங்கும் நடத்தி கொண்டு இருக்கிற அன்புக்கினிய சகோதரர் மதுரை ஹக்கீம் அவர்கள் தான் வர இருக்கிறாங்க. ஆகவே உறவுகள் எல்லாரும் தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். அவருடைய வகுப்பில் கலந்து கொண்ட எண்ணற்ற உறவுகளுக்கு தெரியும் எப்படி அந்த வகுப்பை நடத்துவார், அந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்தை எவ்வளோ அழகாக எளிமையாக அவர் கொண்டு போவார் அப்படிங்கிறது அந்த வகுப்பில் கலந்து கொண்ட உறவுகளுக்கு நிச்சயம் தெரியும். இல்லை நான் இப்போ தான் புதுசாக வர இருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் கலந்து கொண்டு பாருங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு முறையும் நாங்கள் அந்த ஏரியாவுக்கு வரும்போது நீங்கள் எங்கள் வகுப்பை மிஸ் பண்ணவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் சுவாரஸ்யமாகவும் நடந்த சம்பவங்களை எல்லாம் அப்படியே மெர்ச் பண்ணி கிட்டத்தட்ட உங்களுடைய கண்விழி கூட அசராத அளவுக்கு அற்புதமாக வகுப்பு நடத்தக்கூடிய அன்புக்குனிய நண்பர் திரு ஹக்கீம் அந்த வகுப்பை எடுக்க இருக்கிறாங்க. அதனால் தயவுசெய்து எல்லாருமே நீங்கள் வந்துடுங்க. இந்த திரையில் தோன்றக்கூடிய எண்ணுக்கு உங்களோட சந்தேகங்களும் கேட்கலாம். ஆனால் உங்களுடைய வருகையை முதலாவது நீங்கள் முன்பதிவு செய்ய வேண்டும். இந்த திரையில் தோன்றக்கூடிய எண்ணுக்கு உங்களுடைய வருகையை நீங்கள் முதலாவது முன்பதிவு செய்ய வேண்டும். எங்கே நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வன்னியர் குல சத்திரிய திருமண மண்டபம். வன்னியர் குல சத்திரிய திருமண மண்டபம் இதில் தருமபுரியில் 4 ரோடு பக்கத்தில் இந்த மண்டபம் இருக்குது. நீங்கள் தருமபுரி வந்துட்டாலே 4 ரோடு பக்கத்தில் வன்னியகுல சத்திரிய திருமண மண்டபம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் கூட சொல்லிடுவாங்க. ஸோ அதில் என்ன, இந்த திரையில் தோன்றக்கூடிய அந்த தொடர்பு எண்ணை நீங்கள் தொடர்பு கொண்டு இடத்த நீங்கள் கேட்டு கூட நீங்கள் என்ன செய்ய முடியுமோ அந்த இடத்துக்கு வந்துட முடியும். முன்பதிவு ரொம்ப முக்கியம். நான் சொல்கிற மாதிரி முன்பதிவு செஞ்சால் தான் எத்தனை பேர் வருவாங்க அப்படிங்கிறத அவங்க கவுண்டிங் பண்ணி உங்களுக்கு தேவையான தேநீரோ அல்லது சாப்பாடோ மற்ற இருக்கைகளோ தயார் செய்வதற்கு அது நல்லாயிருக்கும். ஆகவே தயவு செய்து இந்த வாய்ப்பை சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி ஏரியாவில் இருக்க அன்புக்கினிய உறவுகள் தவற விட்டுறாதீங்க. ஏன்னா லீவ் அன்னைக்கு தான் நடக்குது. அதனால் நீங்கள் யாருமே மிஸ் பண்ணிட வேண்டாம் அப்படின்னு நான் கேட்டுக்க விரும்புகிறேன். இந்த வகுப்பை யார் கண்டஸ்ட் பண்ணியிருக்கா, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெங்கடாச்சலம் அப்படிங்கிற ஒரு அன்புக்கினிய சகோதரர், கிராம விழிகள் அறக்கட்டளை அப்படின்னு ஒரு அறக்கட்டளை வச்சு நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய தருமபுரியைச் சேர்ந்த அன்புக்கினிய சகோதரர் அவர் தான் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து ஒருங்கிணைப்பு செஞ்சுருக்காங்க. ஆகவே தவறாமல் நீங்கள் எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதாக நான் முன்னெடுக்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வந்து போகிற உறவுகளுக்கு நிறைய இங்கே சஸ்பென்ஸ் காத்திருக்கு. ஏன்னா நம்ம மதுரையில் நடக்க இருக்கிற மாநாடு சம்பந்தமான அப்டேட்ஸும் கூட அதில் வரும். நீங்கள் எங்களோடு சேர்ந்து பயணிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உறவுகளுக்குமான அற்புதமான வாய்ப்பாக இருக்கும். நீங்கள் அந்த வகுப்பில் போய் கலந்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் எங்களோடு சேர்ந்து பயணிக்கிறதுக்கான அரிய வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஹக்கீம் அவர்கள் அதை குறித்து அங்கே தெளிவாக பேசிடுவார். ஸோ அதனால் உறவுகள் எல்லோருமே மறக்காமல் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். உங்களோட எந்த பிரச்சனைக்கும் அரசை எப்படி அணுகி தீர்வு காண்பது என்பதற்கான தெள்ளத் தெளிவான அற்புதமான நிறைய விளக்கங்களை ஹக்கீம் அவர்கள் உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். கூடுதலான ஒரு செய்தி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு கூகுள் விண்ணப்ப படிவம் இருக்குது. மதுரை மாநாட்டிற்கு நீங்கள் வர விரும்பினால் அந்த கூகுள் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி பண்ணி சப்மிட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். அந்த விண்ணப்ப படிவத்தோட லிங்க்கு நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மறக்காமல் உறவுகள் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் மட்டும் முன்பதிவு செஞ்சால் பத்தாது, மற்ற உறவுகளுக்கும் இந்த மாநாடு நடக்கிற சம்மந்தமான விஷயமும் அதே மாதிரி இந்த நிகழ்ச்சி நடக்கிற இந்த விஷயத்தையும் நீங்கள் பகிருங்க. முதல்ல இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கிறதையும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.